தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலய திருவிழா வருகின்ற ஜூலை 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாதா சப்பரபவனி வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. திருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ள நிலையில் ஜாதி மத வேறுபாடு இன்றி அனைத்து மக்களும் பங்கேற்க பங்கு தந்தை ஸ்டார்வின் அழைப்பு. தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயம் ரோம் நகரின் வாடிகன் சிட்டியில் அமைந்துள்ள கத்தோலிக்க தலைமை பீடத்தால் பசிலிக்கா அந்தஸ்து பெற்றது. இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள மாதா சொரூபம் கடந்த 469 ஆண்டுகளுக்கு முன்பு பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் இருந்து சந்தலேனா என்ற கப்பல் மூலம் புனித பிரான்சிஸ் சவேரியார் கொண்டு வந்து அவரால் ஆலயத்தில் வைக்கப்பட்ட சிறப்பு வாய்ந்தது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மாதாவின் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு இந்த ஆண்டு 442வது ஆண்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான கொடியேற்றம் வருகின்ற ஜூலை 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜூலை 28ஆம் தேதி நற்கருணை பவனி, பின்னர் ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்று ஆகஸ்ட் 5ஆம் தேதி திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இதையொட்டி மாதா சப்பர பவனியும் நடைபெற உள்ளது. பனிமய மாதா பேராலய திருவிழாவில் ஜாதி மத வேறுபாடு இன்றி லட்சக்கணக்கான மக்கள் மாதாவின் அருள் வேண்டி பங்கேற்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் குழந்தை வரம், திருமண வரம் ஆகியவை வேண்டுபவர்களுக்கு மாதாவின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த திருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக பங்கு தந்தை ஸ்டார்வின் தெரிவித்தார். பனிமய மாதா திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி மாவட்ட நிர்வாகம் சார்பில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திருவிழாவிற்கான சிறப்பு ரயிலும் இயக்கப்படுகின்றது. பேட்டியின் பொழுது பணிக்குழு செயலாளரும் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவருமான எட்வின் பாண்டியன், பனிமய மாதா அன்னை பேராலய உதவி பங்கு தந்தை பாலன், பணிக்குழு துணைத் தலைவர் அன்டோ, துணைச் செயலாளர் பெனாட், பொருளாளர் ஜோசப் ஜோரிஸ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
உலக புகழ்பெற்ற பார்போற்றும் பனிமய தாயினுடைய 442வது பெருவிழாவானது இந்த மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் கொடியேற்றத்தோடு தொடங்குகின்றது. கடந்த 441 ஆண்டுகளாக இந்த விழாவானது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. உலகில் வாழுகின்ற பல்வேறு மக்கள், பல நாடுகளை சார்ந்தவர்கள் இந்த விழாவில் நேரடியாகவும் கலந்து கொள்கின்றார்கள். அநேக மக்கள் ஊடகங்கள் வழியாக இந்த திருவிழாவில் பார்த்து அவர்கள் பங்கெடுத்து இறை ஆசீர் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புனித பனிமய மாதாவினுடைய சுரூபமானது 469 ஆண்டுகளுக்கு முன்பாக பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள மணிலா பட்டினத்திலிருந்து இந்த பகுதிக்கு கிறிஸ்தவ மதத்தை கொண்டு வந்த புனித பிரான்சிஸ்கு சவேரியார் அவர்களால் சந்தலேனா என்கின்ற கப்பல் வழியாக தூத்துக்குடிக்கு கொண்டு வரப்பட்டது என்பது கிறிஸ்தவ வரலாறு கூறுகின்ற உண்மையாக உள்ளது.
அப்படிப்பட்ட புகழ்பெற்ற பழமை வாய்ந்த அன்னையினுடைய விழாவைத்தான் 442வது ஆண்டு விழாவினைத்தான் இந்த ஆண்டும் நாம் 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நிறைவு செய்ய இருக்கின்றோம். இதில் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், 25ஆம் தேதி மாலையில் ஒரு கொடி பவனி ஒன்று நடைபெறும். பனிமய மாதா ஆலயத்தில் தொடங்கி பனிமய மாதா ஆலயத்தில் அது நிறைவு பெறும். இந்த கொடிப்பவனியிலே மாதாவுக்கு அணிவிக்கப்படுகின்ற மாந்தைகள் என்று சொல்லப்படுகின்ற உடுப்புகளும், 26ஆம் தேதி கொடி பவனியின் போது அல்லது திருவிழாவின் போது ஏற்றப்படுகின்ற அந்த கொடிகளும், ஏழை எளிய பிள்ளைகளுக்கு மக்களுக்கு உதவுகின்ற கல்வி உபகரணங்களும் துணிமணிகளும் இதில் வழங்கப்பட்டு அது ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைகின்றது. குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமண வரம் வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மாதாவுக்கு நேர்ச்சையாக மாதுளம் பழத்தை அவர்கள் கொடுப்பது உண்டு. அந்த பழங்கள் மாதாவின் பாதத்தில் வைக்கப்பட்டு ஜெபிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவரிடம் கொடுக்கப்படுகிறது, அல்லது பிள்ளை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவரிடம் கொடுக்கப்படுகிறது. அநேகர் திருமண வரங்களை பெற்றிருக்கிறார்கள், அநேகர் குழந்தை பாக்கியங்களை பெற்றிருக்கிறார்கள். திருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாரிக்கப்பட்டு செய்து கொண்டு வருகின்றோம். 26ஆம் தேதி கொடியேற்றம், 28ஆம் தேதி காலையில் மேதகு ஆயர் ஸ்டீபன் அவர்களின் தலைமையிலே பிள்ளைகளுக்கு புதுநன்மை வழங்கப்படுகிறது. அன்று மாலையில் நற்கருணை பவனி என்று ஒரு பவனி ஒன்று ஊரை சுற்றி நடைபெற இருக்கிறது. மாதா கோவிலில் ஆரம்பித்து மீண்டும் மாதா கோவிலில் அந்த நற்கருணை பவனியானது வந்து நிறைவடைகின்றது. அதற்கான ஏற்பாடுகளும் முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. திருவிழாவின் இறுதி நாட்களாக இருப்பது 4ஆம் தேதி, 5ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம். 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:30 மணிக்கு மேதகு ஆயர் ஸ்டீபன் அந்தோணி அவர்களின் தலைமையில் திருவிழா மாலை ஆராதனை நடைபெறும். 5ஆம் தேதி காலையில் 7:30 மணிக்கு மேதகு ஆயர் அவர்களின் தலைமையிலே திருவிழா பாடல் திருப்பலி நடைபெறும். அன்று காலை 10 மணிக்கு முன்னாள் ஆயர் மேதகு ஸ்டீபன், முன்னாள் ஆயர் மேதகு யுவான் அம்ப்ரோஸ் அவர்களின் தலைமையிலே ஒரு சிறப்பு பாடல் திருப்பலியும், அன்று மாலை 5 மணிக்கு பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணிசாமி அவர்களின் தலைமையிலே சிறப்பு நிறைவு திருப்பலியும் நடைபெறும். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் உலகளாவிய அனைத்து மக்களையும் அன்போடு ஜாதி மத இன மொழி வேறுபாடின்றி அனைவரும் வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போக்குவரத்து வசதிகள் மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைய நாளிலே சிறப்பு ட்ரெயின் ஒன்று, ஊர்தி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தொடர் வண்டியிலும் மக்கள் நீங்கள் பயணம் செய்து கொள்ளலாம் என்பதையும் அன்போடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் என்னென்ன அடிப்படை தேவைகள் வசதிகள் தேவையோ அத்தனையும் செய்யப்பட்டு வருகிறது, செய்யப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.